எதிர்நீச்சல் சீரியல்ல 4 பெண்களும் ஜெயிச்சு ஆதி குணசேகரன் முகத்துல கரியை பூசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமக்கு என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, நம்ம ஜனனிக்கு வேலை கிடைச்சிருச்சு. அது மூலமா வேலைக்கு போக போறோம் அப்படிங்கறனால நம்ம ஜனனி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம நந்தினி கடை வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணுக்கு வந்து காது குத்து விழா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பத்திரிகையில வந்து நம்ம ஆதி குணசேகரன் பெயரை போடவே இல்லை. நம்ம ஆதி குணசேகர் தானே இப்ப சொன்னாரு, என்னோட பெயரை நீங்க எதுலையுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு பேசினா, அதனாலதான் அவங்க வந்து பத்திரிக்கை அடிக்க வச்சு ஆதி குணசேகரோட பெயரை போடாம இருக்காங்க. ஆனா ஆதி குணசேகரன் சரியான கோவம் வருது. வெளியே ஒருபடியா இருந்தாலும் மனசுக்குள்ள நிறைய கோவங்கள் இருக்கு. கோவத்தை மனசுலயே வச்சுட்டு எப்படி நம்ம நந்தினியோட பிள்ளைய வந்து பழிவாங்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆதி குணசேகரன் நம்ம கதிரை பார்த்து சொல்றாரு, ஓஹோ உன் பிள்ளைக்கு காது குத்து விழா வச்சு அதுல வர்ற மொய் பணத்தை வச்சு நீ பிசினஸ் வைக்கலான் இருக்கியா? கண்டிப்பா நான் சொல்றேன், நீ வந்து காது குத்து விழாலாம் வை, ஆனா மொய் வந்து 10,000 ரூபாய் தாண்டி வந்துச்சு அப்படின்னா பாரு, நீ சொல்றதை நான் என்ன வேணாலும் செய்றேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய சபதம்லாம் விட்டுட்டு இருக்காரு. ஆனா நம்ம கதிருக்கு பயங்கரமா கோவம் வருது, நம்ம நந்தினிக்கு அதுக்கு மேல கோவம் வருது. ஆதி குணசேகரன் இதுக்கப்புறம் பேசுற பிரயோஜனமே இல்லை அப்படி சொல்லிட்டு நான் வந்து போயிடுறாங்க. ஆனா வந்து விசாலாட்சி மட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேர் மூத்தவன் பேரை போடலைன்னா எப்படி, அது எப்படி இதா இருக்கும் அப்படின்ட்டு அவளுக்கு கஷ்டமா இருக்கு. மற்ற எல்லாரோட பேரும் போட்டு ஆதி குணசேகரனோட பேரை போடலையே, நம்ம பையன் பேரை போடலையே, மற்ற யார் பேர் போடாத கூட அவளுக்கு வருத்தம் இருக்காது. எப்போதுமே ஆதி குணசேகரனோட பேரை போடலை, அது அவளுக்கு வருத்தமா இருக்கு. ஊர்க்காரங்கிட்டலாம் பத்திரிக்கை கொடுக்கும் பட்சத்துல என்ன மூத்தவன் பேரிலையும் கேட்பாங்களே, நம்ம குடும்பத்தை பத்தி குசு குசுன்னு பேசுவாங்களே அப்படின்னு சொல்லிதான் நம்ம விசாலாட்சி வருத்தப்படுறா பத்துக்குவ. மற்றபடி வேற ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. பிள்ளைங்கள்லாம் 4 பசங்களும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது. ஆதி குணசேகர் பெயர் இல்லைங்கிறது தான் அவளுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஜனனி வந்து வேலைக்கு போறா அப்படிங்கிற விஷயத்த வந்து எல்லாரும் முன்னாலே சொல்லிட்டாங்க. நம்ம ஆதி குணசேகரன் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதுதான் அடுத்து அடுத்து எப்படியும் பெண்களுக்கு ஆப்பு வைக்கலாம், நம்ம தம்பிகளுக்கு ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அலையிற ஆதி குணசேகரன் முன்னாலேயே எல்லா விஷயத்தையும் பெண்களும் சரி, நம்ம கதிரி நானும் சக்தியா இருக்கட்டும், எல்லாரும் அங்க வச்சே பேசுறதுனால நம்ம ஆதி குணசேகருக்கு எல்லாமே சாதகமா தான் அமையும். ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஞானத்தோட விஷயத்திலேயே நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம். ஞானம் வந்து எல்லாரும் முன்னாலேயே ரொம்ப சொல்லி நான் கடை வைக்க போறேன், கடை வச்சுட்டே ஓப்பன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பில்டப் பண்ணிட்டே இருந்தாரு. கடைசியில ஏமாந்து காசு இருந்த காசு எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்ல நிக்கிற அளவுக்கு தான் இப்ப இருக்காரு நம்ம ஞானம். அதை வச்சு புரிஞ்சு நம்ம பெண்களா இருக்கட்டும், நம்ம சக்தி கதிரா இருக்கட்டும், தெளிவா இருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் மறுபடியும் அதே தவறு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதி குணசேகர் முன்னாலையும் எல்லா விஷயம் பேசிட்டு இருக்கிறனால அவளுக்கு ஆபத்து வர வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆதி குணசேகரன் எப்பவுமே சைலண்டாவே இருப்பாரு, ஆனா ஆப்பு வச்சுக்கிட்டே இருப்பாரு. எல்லாமே பெண்களுக்கு தெரியும், தெரிஞ்சு ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதுல இருந்து மீண்டு எப்படி வர போறாங்க, அடுத்தடுத்த பிரச்சனை எப்படி வரும், அதுல இருந்து எப்படி பெண்கள் மீண்டு வர போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.